ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome to Aradhana's channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி tandoori chicken. நான்வெஜ் பிரியர்களுக்கு சிக்கன்னா பிடிக்காமல் இருக்குமா? அதுலேயும் தந்தூரி சிக்கன்னா பிடிக்கலன்னு யாராவது சொல்லுவாங்களா? ஸோ tandoori chicken சாப்பிடணுன்னு ரெஸ்டாரண்ட் போகணுன்ற அவசியம் இல்லைங்க. வீட்டிலையே ரொம்ப டேஸ்டியான tandoori chicken ரெடி பண்ணலாம். வாங்க எப்படி பண்ணுறதுங்கிற வீடியோ பார்க்கலாம். அதுக்கு நான் இன்றைக்கி அரை கிலோ chicken எடுத்திருக்கேன். மஞ்சள் உப்பு போட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நீங்கள் பார்த்தாலே தெரியும், நல்லா கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போது சின்னதாக ஒரு மேரினேட் கொடுத்துடலாம். ஏன்னா இப்படி கொடுத்து நம்ம வந்து சிக்கனை ஊற வச்சுட்டு அப்புறமா தந்தூரி மசாலா சேர்க்கும் போது நல்லாவே மசாலா உள்ளே இறங்கி சாப்பிட்றதுக்கு அவ்வளோ ஒரு டேஸ்டியாக இருக்கும். இதுக்கு தேவையான அளவு உப்பு, அஞ்சுலேருந்து ஆறு பச்சை மிளகாய் இடித்து சேர்த்துருக்கேன். இது கூட ஒரு டீஸ்பூன் அளவு ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட்டு, ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவு வந்து எண்ணெய் விட்டு எல்லாத்தையும் ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. இந்த மாதிரி ஃபஸ்ட்டு வந்து இந்த மசாலாவில் சிக்கனை பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் ஊற வைக்கும்போது உப்பு காரம் எல்லாமே சிக்கனில் நல்லா வந்து பிடிச்சிக்கிறோம். அதுக்கப்புறம் தந்தூரி மசாலா சேர்க்கும்போது chicken ஊற ஊற சாஃப்ட்னஸோடு சேர்ந்து நல்லா உப்பு காரம் எல்லாம் சேர்ந்து சாப்பிட்றதுக்கு அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். அதனால தான் இந்த மாதிரி ஃபஸ்ட்டு மேரினேட் பண்ணுறது. இந்த மாதிரி ஃபஸ்ட்டு மேரினேட் பண்ணிவிட்டு ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் ஊற வச்சுக்கலாம். இப்படி ஊறுற இந்த டைமில் தந்தூரி மசாலாவை நம்ம ரெடி பண்ணிக்கலாம், சரிங்களா? அதுக்கு ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. இப்போது தந்தூரி மசாலாவை நம்ம ரெடி பண்ணலாம். இதுக்கு ஒன்றரை டீஸ்பூன் அளவு தனி மிளகாய் தூள், ஒரு டீஸ்பூன் அளவு தனியா தூள், அரை டீஸ்பூன் அளவு ஜீரகத்தூள், கால் டீஸ்பூன் அளவு மஞ்சள் தூள், ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவு புளிக்காத கெட்டி தயிர், இது கூடவே அரை கைப்பிடி அளவு மல்லியில் கொஞ்சமாக வந்து கஸ்தூரி மேத்தி எடுத்து நல்லா க்ரஷ் பண்ணி இந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. ஆல்ரெடி நம்ம சிக்கனில் தேவையான அளவு உப்பு சேர்த்து தான் ஊற வச்சுருக்கோம். ஸோ இந்த மசாலாவுக்கு மட்டும் தேவையான அளவு உப்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு எண்ணெய்,
அரை டீஸ்பூன் அளவு மிளகுத்தூள், ஒரு டீஸ்பூன் ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட்டு எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
இந்த மசாலா பார்த்திங்கன்னா நல்ல ஒரு திக் கன்சிஸ்டன்சியில் இருக்கணும். அதுக்கு நம்ம கெட்டி தயிர் சேர்த்தோம்னா அந்த மாதிரி வரும். ஸோ தண்ணியாக இல்லாமல் தயிர் மட்டும் கொஞ்சம் கெட்டியாக இருக்க மாதிரி பார்த்து சேர்த்துக்கிட்டிங்கன்னா இந்த மாதிரி திக்காக வரும். இப்போது தந்தூரி மசாலா நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து இப்போ நம்ம சிக்கனில் அப்ளை பண்ணிக்கலாம். இப்போது சிக்கனுமே நல்லா பதினஞ்சு நிமிஷம் வரைக்கும் நல்லா ஊறிடுச்சு. இப்போது நான் எடுத்திருக்க குவான்டிட்டி ஆஃப் கேஜி சிக்கனுக்கு பர்ஃபெக்டான மெஷர்மெண்ட்டு. இதே அளவு எடுத்துக்கோங்க. ஒரு கிலோனா இதை டபுள் ஆக்கிக்கோங்க, அவ்வளோதாங்க. இதே அளவு எடுத்து பண்ணிங்கன்னா உங்களுக்கு உப்பு காரம் எல்லாமே வந்து கரெக்டான
டேஸ்ட்டில் உங்களுக்கு கிடைக்கும்.
ஸோ இதே மெஷர்மெண்ட்டை நீங்கள் யூஸ் பண்ணி நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். இப்போது சிக்கனை நல்லா இந்த மாதிரி மசாலாவில் அப்ளை பண்ணிவிட்டு மினிமம் வந்து ஒன் ஹவர் ஆகுது ஊற வைக்கணும், மேரினேட் பண்ணணும். மேக்ஸிமம் நீங்கள் ஒன் டே ஃபுல்லாக எடுத்துக்கிட்டிங்கன்னா நல்லா சாஃப்ட்டு கிடைக்கும். எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் வந்து டைம் எடுத்து ஊற வைக்கிறீங்களோ அந்தளவுக்கு உங்களுக்கு சாஃப்ட்னஸ் வந்து நல்லா கிடைக்கும். சிக்கனுக்கு மினிமம் ஒரு மணி நேரமாவது நீங்கள் வந்து ஊற வச்சு எடுத்துக்கோங்க. சிக்கனை நல்லா மசால் தடவி ஃப்ரிட்ஜில் ஊற வைங்க, சரிங்களா? ஒன் ஹவருக்கு முன்னாடியே ஃப்ரிட்ஜிலேருந்து சிக்கனை எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறமா குக் பண்ணுங்கள். இன்றைக்கி நான் அவன் யூஸ் பண்ணி தான் tandoori chicken ரெடி பண்ணுறேன்.
ஃபஸ்ட்டு சுவிட்ச் ஆன் பண்ணி மோடில் வந்து நான் டபுள் மோடை வந்து செலக்ட் பண்ணிக்கிறேன்.
அதுக்கப்புறமா temperature two hundred degree Celsius temperature select பண்ணிக்கிறேன். கீழே வந்து டைமர் இருக்குது, அதில் வந்து டென் மினிட்ஸ் கொடுத்து நான் ப்ரீ ஹீட் பண்ணிக்கிறேன்.
அவன் ஹீட் ஆகிற இந்த டைமில் ட்ரேயில் சிக்கனை எடுத்து எல்லாத்தையும் நம்ம இப்போ அரேஞ்ச் பண்ணிக்கலாம். கிரில்லுக்குன்னே இந்த மாதிரி தனி ட்ரே இருக்குது. இதில் வந்து எல்லா சிக்கனையும் எடுத்து இப்போ நான் அரேஞ்ச் பண்ணிக்கிறேன். அவன் இல்லாதவங்க தோசை கல்லையே மூணு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டு நீங்கள் அதுலேயே வந்து சிக்கனை வேக வச்சு நீங்கள் எடுக்கலாம். இதே டேஸ்ட்டு தான் இருக்கும்.
chicken எல்லாத்தையும் இப்போ நம்ம ட்ரேயில் அரேஞ்ச் பண்ணியாச்சு. டைமும் இப்போ நம்மளுக்கு டென் மினிட்ஸ் முடிஞ்சிருச்சு. இப்போ நம்ம அவனை ஓப்பன் பண்ணி இந்த ட்ரேயை வந்து உள்ளே இன்சர்ட் பண்ணிக்கலாம். அவனை க்ளோஸ் பண்ணிவிட்டு டெம்பரேச்சர் அதே டூ ஹண்ட்ரட் டிகிரி செல்சியஸில் தான் இருக்குது. மோடுமே டபுள் மோடில் தான் இருக்குது. டைமரில் மட்டும் முப்பது நிமிஷம் வச்சுக்கலாம். முப்பது நிமிஷத்தில் வந்து chicken நல்லாவே வெந்து வந்துடும். இது கரெக்டான டைமு. ஸோ முப்பது நிமிஷத்துக்கு நான் வந்து டைமர் செட் பண்ணிட்டேன். அரை மணி நேரம் கழித்து நம்ம பார்க்கலாம்.
இப்போ அரை மணி நேரம் ஆயிடுச்சு. சிக்கனும் பர்ஃபெக்டாக வெந்துருச்சு. இப்போ வந்து நம்ம ஓப்பன் பண்ணி வெளியில் எடுத்துக்கலாம்.
சிக்கனை வெளியில் எடுக்கும்போது உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் கலர் எந்த அளவுக்கு வெந்து வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பர்ஃபெக்டாக வெந்திருக்கு. இது மேலே வந்து நீங்கள் பட்டர் இருந்தாலோ அல்லது கீ ஏதாவது ஒன்று நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க, ரொம்பவே டேஸ்டியான tandoori chicken நம்ம வீட்டிலையே நம்ம பர்ஃபெக்டாக ரெடி பண்ணியாச்சு. டேஸ்ட்டு அட்டகாசமாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.
கண்டிப்பாக ட்ரை பண்ணிவிட்டு உங்களோட ஃபீட்பேக்கை எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். Aradhana's சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு மற்ற வீடியோஸும் பாருங்கள். Thank you.